வணக்கம். ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும், இதான் நம்ம மெயினாக இந்த மாதத்தில் பார்க்குறோம். ஸோ இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் ஏதாவது கிரகங்களால் நமக்கு நன்மைகள் நம்ம வாழ்க்கையில் இருக்கா, அல்லது ஏதாவது கிரகங்களால் நமக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கா, அதுலேருந்து ஏதாவது வழிபாடு பண்ணால் குறையுமா, இதான் இப்போ சுருக்கமாக பார்க்க போகிறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய இந்த மாதத்தில் பொருளாதார நிலைகளை பார்ப்போம். First financial position. உங்கள் கையில் இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு பணம் பொருள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ரொட்டேஷன் இருக்குது. குறிப்பாக மணி ரொட்டேஷன் ஓரளவுக்கு பரவாயில்ல. ரொம்ப நாளாக யாரெல்லாம் நீங்கள் வந்து நகை வாங்கணும்னு நினச்சிங்க, நல்லா ஒரு ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் வாங்கணும்னு நினச்சிங்க, அத்தனை பேருக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் யாரெல்லாம் நீங்கள் வந்து பேச்சை தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ, பேச்சின் மூலமாக வருமானம் சம்பாத்தியங்கள் உங்களுக்கு பெரிய லெவலில் இந்த மாதம் அமைவதற்கான வாய்ப்பும் நிறையா உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணாலும் அந்த முயற்சிகள் சக்ஸஸ் ஆகுமானா பெரிய லெவலில் பண்ணுங்கள். ஸோ கிரகங்கள் ஃபேவரபுளாக இருக்கும்போது நம்ம மூவ் ஆகணும். இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் ஏதோ ஒரு விதத்தில் கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்களை நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுறதுக்கோ அப்டேட் பண்ணுறதுக்கோ கிரகம் ஃபேவரபுளாக இருக்கும். ஸோ நீங்கள் புதுசாக ஏதாவது லேர்ன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பண்ணுங்கள். நீங்கள் இப்போ லேர்னிங் ப்ளஸ் ஏர்னிங்கே இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, அல்லது நம்பிக்கைக்குரியவங்களாக இருப்பாங்க. அதோட எதிர்பாராத இந்த மாதத்தில் உங்களுக்கு எதிர்பார்த்த செய்திகள், எதிர்பாராத செய்திகள் ரெண்டுமே உங்களுக்கு ஃபேவரபுளாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஃபர்தராக நீங்கள் உங்களை பார்ட் டைமாவோ ஆன்லைன்லேயோ கரஸ்லேயோ ஜூம்லேயோ நிறைய படிப்பதற்கான வாய்ப்பு, நிறைய தேடுவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த மாதத்தில் இருக்குது. உறவுகளால் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை அல்லது அவர்களால் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. யாரெல்லாம் உறவுகள் பிரிஞ்சு போயிருக்காங்களோ மறுபடியும் நீங்கள் எல்லாம் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்குது. இறைவன் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் அனுகூலம் அனுகிரகம் பண்ணுறதுக்கான மாதமாக இந்த மாதம் இருக்குது. ஸோ லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, அதை எப்படி பண்ணணும், எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணணுங்கிற பிளானிங்கை பண்ணுங்கள், அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் கோலை அச்சீவ் பண்ணுவீங்க. அது மாதிரியான கிரக நிலைகள் தான் இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகளில் இருக்குது. ஸோ சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ராசியை சனி பகவான் பார்க்குறார். சனினாலே சோம்பேறித்தனம்னு அர்த்தம். எந்த ஒரு விஷயத்தையுமே நாளைக்குன்னு நீங்கள் போஸ்ட் பண்ணாமல் இன்றைக்கி இப்போவே உடனே செய்ய பழகுங்க. ஸோ நல்லதொரு ஏற்றம் உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதம் யாரெல்லாம் என்னுடைய ரொம்ப நாளாக வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களே, வீடு மாற்றம் இருக்குது. ஏன்னா இந்த ஆகஸ்ட் மாதங்கிறது ஆடி பதினாறுலேருந்து ஆவணி பதினஞ்சு வரைக்குமான காலகட்டங்கள். ஸோ வீடு மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றத்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் உண்டு. அதோட ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேல் ஆகலை, நல்ல விலைக்கு போகலை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு அந்த சொத்துக்கள் கைவிட்டு போவதற்கான வாய்ப்பு, அட்வான்ஸ் போகிறதுக்கான சூழ்நிலைகள், அக்ரிமெண்ட் போகிறதுக்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது.
அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் நீங்கள் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்களோ உங்களுடைய உற்பத்திக்கு தந்த சேல்ஸ் இருக்குது. ஒருவேளை நீங்கள் பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் பண்ணுறீங்கனாலும் உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு லாபம் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதத்தில் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன்லையுமே பெருசாக கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இதெல்லாமே ரொம்ப முக்கியம். இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது குறிப்பாக நான் பெரிய லெவலில் ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், ரிட்டர்ன்ஸ் இருக்குது. ஏதாவது லாட்ரி டிக்கெட் வாங்கினா அதிர்ஷ்டம் கிடைக்குமா, அதிர்ஷ்டம் ஆகுமாங்கிறவங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அது இல்லாமல் ஏதாவது நான் டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு நினைக்கிறேன், மியூச்சுவல் ஃபண்டில் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்கெல்லாம் பண்ணுங்கள். ஓரளவுக்கு ஸ்பெக்குலேஷன், யூக வணிகங்கள் பரவாயில்லை. ஸோ ஒருவேளை யூக வணிகங்கள் பரவாயில்லைங்கிறதுக்காக கடன் வாங்கி பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடாதீங்க. அதிலே கிரிப்டோ கரன்சி எல்லாம் வேண்டாம். நார்மலாக ரொட்டீனாக என்னெல்லாம் நீங்கள் உங்களுடைய சர்வீஸில் குறிப்பாக உங்களுடைய அந்த யூக வணிகங்களில் நீங்கள் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்களோ பண்ணுங்கள். இந்த மாதம் குடும்பத்தில் ரொம்ப நாளாக நல்லது நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு குடும்பத்தில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு, சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சி நடப்பதற்கான சூழ்நிலைகள் இது எல்லாமே இருக்குது. அது இல்லாமல் ரொம்ப நாளாக குழந்தை இல்லைங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு, குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம், இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா அவார்ட்ஸ் அண்டு ரிவார்ட்ஸ் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கிடைக்கும். நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பாப்புலாரிட்டி இருக்குது, புகழ் அந்தஸ்து கூடும், ஏதாவது புதுசாக அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள், உங்களுக்கு அஃபயருக்கான சுச்சுவேஷன் இருக்குது. ஒருவேளை உங்களுடைய காதல் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பும் நிறையா உண்டு. இவ்வளவும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, கெரியர் எப்படி இருக்குது, எல்லாமே நல்லாயிருக்கு. ஸோ வேலையில் யாரெல்லாம் ப்ரொமோஷனு, இன்க்ரிமெண்ட்டாக, போனஸாக, இன்சென்டிவாக, அரியர்ஸை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கண்டிப்பாக மானிட்டரி பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய வேலையில் உங்களுடைய முன்னோ உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. பட் உங்களுடைய வேலையில் உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களான்னா பெருசாக இல்லை. எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் உங்களுடைய குறிப்பாக உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இவ்வளோ நன்மைகளை அடையக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய இந்த மாதத்தில் யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் விஷனில் ப்ராப்ளம் இருக்குது, யூரினரி பிரச்சனை இருக்கிறவங்க, குறிப்பாக பேக் போனும், பேக் ஷோல்டரில் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, அப்டமில் பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப கவனம். இஎன்டி பிரச்சனை வர்றதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள். இதிலெல்லாம் அசால்ட்டாக இருக்காதிங்க. நல்லா டாக்டரை கவனித்து பாருங்கள். இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் அட்டன் பண்ணியிருக்கீங்கன்னா டெஃபினட்டாக நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க, ரிசல்ட் வந்தால். அது இல்லாமல் ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்கன்னா நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக நல்ல ஒரு வீட்டு வளர்ப்பு பிராணிகள், பெட் அனிமல்ஸ் எல்லாம் வாங்கணும் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு ஃபேவரபுளான மாதமாக இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் ஏதாவது இன்சென்டிவை எதிர்பார்த்துருக்கீங்க, குறிப்பாக இன்டர்ன்ஷிப்பை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் பாசிபிலிட்டிஸாக இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குது அடுத்து பார்க்குறோம். பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப அடக்கி வாசிங்க. ஆக பிஸ்னஸில் பெருசாக லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம் இருக்குது. அந்த லாபம் உங்கள் கைக்கு வருமானா இல்லை. முதல்ல ஆரம்பத்தில் என்ன சொன்னேன், கையில் மணி ரொட்டேஷன் நல்லா இருக்கும்னு சொன்னேன். பட் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சுமார் பிஸ்னஸில் பெருசாக லாபம் வர்ற மாதிரி தோற்றம், நம்முடைய பணம் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்பு. ஏன்னா உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. பிஸ்னஸில் உங்களுக்கு தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை இது இருக்குது. ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்த்து தொழில் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய பார்ட்னர் லாபத்தை அனுபவிப்பார், நீங்கள் ஏதோ ஒரு விதத்தில் நஷ்டத்தை அனுபவிப்பதற்கான வாய்ப்பு தான் நிறையா இருக்குது. அதனால் அடக்கி வாசிங்க. இந்த மாதம் இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, டிலே ஆகிட்டு இருக்குது, லேட்டாக இருக்குது, திருமணம் எப்போ நடக்கும் தெரியல, எப்படி நடக்கும் தெரியலன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தீங்களோ உங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் நிறையா உண்டு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளாவது உங்களுக்கு பெரிய லெவலில் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தில் நான் பெரிய லெவலில் ஏதாவது ஸ்டார்ட் ஆஃப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன், இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும்னு நினைக்கிறவங்க, ஆல்ரெடி நான் பிஸ்னஸில் பெரிய மேக்னெட்டாக இருக்கேங்கிறவங்க அத்தனை பேருக்கும் உங்களுடைய அந்த ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அரசாங்கத்தால் எனக்கு கவர்மெண்ட்டால் ஏதாவது காரியம் ஆகணுங்கிறவங்களுக்கும் நான் உண்டு. பெரிய மனிதர்களுடைய நட்பு உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கும். இந்த மாதத்தில் உங்களுடைய மூத்த சகோதரர் இருக்காங்க, சகோதரி இருக்காங்க, அவங்களால் நன்மை. பிரிஞ்சு போன உறவுகள் ஒன்று சேர்வதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய விருப்பங்கள், ஆசைகள் பூர்த்தி ஆவதற்கான சூழ்நிலைகள் நிறைய இருந்துக்கிட்டே இருக்குது. யாரெல்லாம் பாஸ்போர்ட், வீசா அப்ளை பண்ணியிருக்கீங்களோ வந்துடும். அது வருவதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு இந்த மாதம் நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்க அவ்வளோக்கு சக்ஸஸ் பண்ணுவீங்க. தேவையில்லாத குழப்பங்கள் உங்களுக்கு வேண்டாம். ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக நல்லா வழிபாடு பண்ணுங்கள். அது இல்லாமல் முருகப்பெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக எங்கெல்லாம் துர்க்கை காளி இருக்க வழிபாடு பண்ணுங்கள். வாய்ப்பு இருக்கிறவங்கெல்லாம் சித்தர்கள் ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.